மப்டியில் வந்த காவல்துறை, ஓடும் ரயிலில் நடந்த மாஸ்டர் ஸ்கெட்ச். பாத்ரூமில் சிக்கிய கேரள இளைஞர், விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல்கள். திருப்பத்தூரில் திடுக் சம்பவம். தமிழ்நாட்டில் கஞ்சா உள்ளிட்ட போதைப்பொருள் புழக்கங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மேலும் இத்தகைய போதைப் பொருட்களால் இன்றைய இளைஞர்களின் வாழ்க்கை பெரிதும் கேள்விக்குறியாகி வருகிறது. இதனிடையில் இதனை ஒடுக்கும் நடவடிக்கையாக போதைப்பொருள் தடுப்பு வேட்டையில் போலீசார் தீவிரமாக இறங்கியுள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் ஆபரேஷன் கஞ்சா என்ற பெயரில் ஆங்காங்கே கைது சம்பவங்களும் போதைப் பொருட்கள் பறிமுதல்களும் நடந்து வருகிறது. அந்த வகையில் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில்வே சந்திப்பு வழியாக ஒடிசா மாநிலத்தில் இருந்து கேரளா மாநிலம் வரை செல்லும் howrahexpress ரயிலில் கஞ்சா கடத்தி வருவதாக ஜோலார்பேட்டை ரயில்வே போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் சம்பந்தப்பட்ட ரயில் நிலையத்திற்கு மாற்று உடையில் வந்த போலீசார் அங்கிருந்த பிளாட்ஃபார்ம்கள் முழுவதுமாக ஆய்வு செய்தனர். இத்தகைய சூழலில் அங்கு வந்த howrahexpress ரயிலில் ஏறிய போலீசார் அதிலிருந்த ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்களாக சோதனை செய்து வந்தனர். அப்போது அங்கிருந்த ஒரு சீட் மட்டும் நீண்ட நேரமாக காலியாக இருந்துள்ளது. அதே வேளையில் அங்கிருந்த கழிவறையும் பூட்டியபடியே இருந்துள்ளது. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அந்த கழிவறையை திறந்து பார்த்தபோது அதில் ஒரு இளைஞர் பதுங்கி இருந்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அந்த இளைஞரை அழைத்து போலீசார் விசாரணை செய்தனர். ஆனால் அந்த இளைஞரின் பேச்சுக்கள் முன்னுக்கு பின் முரணாக இருந்துள்ளது. அதன் பிறகு அந்த இளைஞரை ரயில்வே காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது போலீஸ் விசாரணையில் அவர் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்களை கூறியுள்ளார். ரயிலில் சிக்கிய இளைஞரின் பெயர் ஷாகுல் ஷமீத். இருபத்தி ஓரு வயதான இவர் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர். ஷாகுல் ஷமீத் தனது படிப்பை முடித்துவிட்டு வேலை தேடி அலைந்துள்ளார். ஆனால் அவருக்கு சரியான வேலை கிடைக்காமல் இருந்துள்ளது. இதனால் மனமுடைந்த ஷாகுல் ஷமீத் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். இத்தகைய சூழலில் ஷாகுல் சமீதிற்கு கஞ்சா விற்பனை செய்யும் கும்பலுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அவரிடம் ஆசை வார்த்தைகள் கூறி மயக்கிய அந்த கும்பல் தொடர்ந்து மூளை சலவை செய்து வந்துள்ளனர். அது மட்டுமின்றி வட மாநிலத்தில் கஞ்சாவை கடத்தி வந்தால் ஐந்தாயிரம் ரூபாய் கூலியாக தரப்படுவதாக கூறியுள்ளனர். அந்த நேரத்தில் எந்த வேலையும் கிடைக்காத ஷாகுல் ஹமீத் பணத்திற்காக ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த இக்கட்டான நேரத்தில் தான் அவர் போலீசில் பிடிபட்டுள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து ஷாகுல் ஹமீதை கைது செய்த ரயில்வே போலீசார் அவரை ராணிப்பேட்டை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். தொடர்ந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது ஓடும் ரயிலில் இளைஞர் ஒருவர் கஞ்சா கடத்தி வந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.